பிரிய பூங்காற்று நேயர்களே, அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். இத்தருணம் முதல் அனைவர் வாழ்க்கையும் ஆனந்தமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய எபிசோட் வாழ்க்கை உளவியல், லைஃப் சைக்காலஜி. நமது வாழ்க்கையின் ஆதாரம் அனைத்துமே இந்த வாழ்க்கை உளவியல் உள்ளேயே அடங்கி இருக்கிறது. அது டெய்லி லைஃப், ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், சமூக வாழ்க்கையாக இருக்கட்டும், ஏன் அவர்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் போன்றவைகளை பற்றியாக இருக்கட்டும், ஒருவருடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய மனதை சரியான வழியில் வழிகாட்டுதல் மூலம் செயல்படுத்த வைக்கும் சக்தி படைத்தது வாழ்க்கை உளவியல். நான் grand master doctor Badri Narayanan, arcane life psychologist, நல் வெற்றி வாழ்க்கை வழிகாட்டின்னு நீங்க சொல்லலாம். ஏன் இந்த உளவியல், வாழ்க்கை உளவியல் முக்கியம்னா, என் நிலையில் இருந்தாலும் இந்த வாழ்க்கை உளவியல் வழிகாட்டல் நிலையை மட்டும் நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் இந்த தொடரை கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மேலும் வாழ்க்கையில் உளவியல் நன்மை புரிந்து வைக்கும், மேம்படுத்தும், எப்படியெல்லாம் செய்யும்னா உங்களை உணர வைக்கும், உங்களை மேம்படுத்த வைக்கும், உங்களை மற்றவர்களுக்கு புரிய வைக்கும், உங்களிடம் இருக்கும் அறிவாற்றலை வெளிக்கொணர வெளிக்கொணர்ந்து உங்களை உய்ய வைக்கும். இப்படி ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்றால் அனைத்தையுமே இந்த வாழ்க்கை உளவியல் உங்களுக்கு தரப்போகிறது. ஏனென்றால் நீங்கள் இயற்கையிலிருந்து வந்தவர்கள். இயற்கை என்றால் உங்களுக்கு தெரியும் அல்லவா? எதையும் தாங்கும், எதையும் செய்யும் பவர் படைத்த அந்த பிரபஞ்ச சக்தியிடமிருந்து வந்த நாம் அந்த நிலையை உணர்ந்து விட்டால், ஆம், நாம் குழந்தையாக இருக்கும்போது எப்படி இருந்தோம், எவ்வளவு ஆனந்தமாக இருந்தோம். வளர வளர இந்த மாய மாஸ் மீடியா உலகத்தின் தாக்கங்கள், பல்வேறு நிலைகள், சூழ்நிலைகளால் தான் நம்ம இப்போ மாறி இருக்கோம். இனிமே என்ன செய்ய போறோம்னா, நம்மளுடைய real life knowledge, awareness, natural சக்தி, இயற்கை சக்திக்குள்ள நம்ம போக போறோம். அதுக்குள்ள போயிட்டோம்னா நிச்சயமா நம்ம ஜெயிப்போம் அப்படின்றத நான் சொல்றேன். இதுக்கு நம்ம கிட்டேருந்து ஒரு பத்து பன்னெண்டு திறன்கள் நமக்குள்ளேயே மறைஞ்சிருக்கு. நிறைய திறன் மறைஞ்சிருக்கு. நம்ம ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிச்சது வேலைக்கு போறதுக்கான படிப்பு, வேலைக்கு போனது பணம் சம்பாதிச்சுதான் வாழ முடியுன்ற நிர்பந்தம், இவை ரெண்டும் இருந்தா கல்யாணம் பண்ணிட்டு தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க. ஒருத்தர் வந்து தங்கணும்னா வீடு வேணும். உடனே அவர் ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு பில்டர், இப்படி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் தேடி ஒரு வீடை வாங்குறாங்க. அந்த வீட்டில் எலக்ட்ரீஷியன், பிளம்பர் பல பேர் வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்டீரியர் டெக்கரேட்டர் வரார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அதை நமக்கு பிடித்த மாதிரி அந்த வீட்டை மாத்துறார். அதுக்கப்புறம் நம்ம ஃபர்னிச்சர்லாம் போடுறோம். அதுக்கப்புறம் எக்யூப்மெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜ், ஏசி, மைக்ரோவேவ் என்னென்னமோ போடுறோம். எதுக்கு? வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு தேவையானதற்கெல்லாம் இவ்வளோ மகிழ்ச்சி கொடுத்துருக்கு. ஏன் கார் வாங்கும்போது கூட ஸ்டில் பார்க்கிங் கேட்குறோம், ஏன்னா கார் வெயில் இருந்தால் கெட்டு போயிடும். அப்போ நம்ம வாழ்க்கையில யூஸ் பண்ற திங்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ மரியாதை கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ பாருங்க, அந்த ஃப்ரிட்ஜு நல்லபடி இப்பெல்லாம் வந்து ஸ்டெபிளைசரோட வந்தாச்சு. ஏசிக்கு ஸ்டெபிளைசர் வாங்கி போடுறோம். ஏன் ஐம்பதனாயிரம் ரூபாய் ஸ்டெபிளைசர் ஏசி வந்து ஹை வோல்டேஜ் வந்தால் கெட்டு போயிடும், ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் வந்தால் கெட்டு போயிடும். ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும், வாழ்க்கையில நம்மளுடைய பேச்சுகளாலும் செயல்களாலும் உணர்வு பூர்வமான நிகழ்வுகளாலும் நம்ம எப்படியெல்லாம் பஸ்ட் ஆகிறோம், அதாவது ஹை வோல்டேஜில் போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்டெபிலைசர் நம்ம தேடவே இல்லை இல்லையா? ஒரு ஒரு லட்ச ரூபாய் விஷயத்துக்கு ஃப்ரிட்ஜுக்கு ஏசிக்கெல்லாம் தேடி நம்ம எவ்வளவு கோடி கொடுத்தாலும் கிடைக்காத கணவன் மனைவி அப்பா அம்மா குழந்தைகளுக்கு நம்மளுடைய எமோஷனல் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்றதுக்கு ஒரு எமோஷனல் ஸ்டெபிலைசர் தேடி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த குழந்தைகிட்ட லேப்டாப் இருக்கு, மொபைல் இருக்கு, ஆனா எல்லாரும் என்ன பண்றோம், அதுக்கு ஒரு ஆன்டிவைரஸ் போட்டு எந்த வைரஸும் வரக்கூடாதுன்னு பாதுகாக்கிறோம். அதே மாதிரி அந்த குழந்தை அதை பயன்படுத்துறது, அந்த எக்யூப்மெண்ட் நல்லா இருக்கு, ஆனா வைரஸ் பல ரூபங்கள்ல அந்த குழந்தையை தாக்குறது இல்லையா? அந்த குழந்தையுடைய மைண்டை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஆன்டிவைரஸ் தேடி இருக்கோமா? இப்படி ஒரு வாழ்க்கையில் உளவியல் வழிகாட்டுதல்ன்றது எப்படி பண்ணோம்னா, எப்படி ஒரு பத்து லட்ச ரூபாய், இருபது லட்ச ரூபாய், ஒரு கோடி, ரெண்டு கோடி ரூபாய் வீட்டுக்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இருக்கோமோ, அந்த வீட்டுக்குள்ள, அதாவது அந்த ஏசி ரூம்குள்ள, நல்ல குளிரடிக்கிற அந்த ஏசி ரூம்குள்ள அந்த கணவனும் மனைவியும் பக்கத்து பக்கத்துல இருக்காங்க. ஆனா அவங்களுடைய மனம் மூணுக்கும் சந்திரனுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ்ல இருக்கு. காரணம் எமோஷன், அந்த கட்டுப்படுத்த முடியாத எமோஷன், ஸ்டெபிலைசர் இல்லாத எமோஷன். உடனே என்ன ஆகுது, அவங்க மைண்டு மற்றவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டு வைரஸ் உள்ள வந்துடுது. இது ரெண்டும் வந்த உடனே ஒரு அடி பக்கத்தில் இருக்கிற கணவன் மனைவி எங்கேயோ இருக்கா மாதிரி ஒரு சூழ்நிலையில குளிரா இருக்கிற இடத்துல ஹாட்டா இருக்காங்க. எவ்வளவு பெரிய மாய உலகம் பார்த்தீங்களா? இது பயங்கரமான மாய மாஸ் மீடியா உலகம். இதுல எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த உளவியலை கண் பயன்படுத்துறோமோ அவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வாழ்க்கையை வழிகாட்டுதலால ஜெயிக்க முடியும். அதுதான் நமது குறிக்கோள். இப்ப இந்த அப்பா அம்மாவுக்கு மட்டும் இந்த ஸ்டெபிலைசர், இந்த ஆன்டிவைரஸ் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த குழந்தை நிச்சயமா பாதுகாக்க முடியும். இப்ப அந்த குழந்தைய பார்ப்போம். எல்லாருமே அவங்களுடைய மொபைலை ஒரு தெரிஞ்ச கடையில பக்கத்துல இருந்து தான் ரிப்பேர் பண்ணிட்டு வாங்கிட்டு வருவோம். ஆனா என் உயிருன்னு சொல்ற அந்த குழந்தை ஒரு ப்ரீகேஜி ஸ்கூல் வாசல்ல போய் நிப்போமா? நிற்கும் போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒவ்வொரு குழந்தையும் மகாலட்சுமி மாதிரி, சிவன் மாதிரி, விஷ்ணு மாதிரி, முருகர் மாதிரி வரும். பார்த்தாலே ஜாலியா இருக்கும் நமக்கு. அப்படிப்பட்ட குழந்தைகளை அந்த ஸ்கூல்ல சேர்த்த அப்பா அம்மா எப்படி ஒரு பைக்கை கொடுக்கும்போது கரெக்டா கொடுக்கணும், காரை கொடுக்கும்போது கரெக்டா கொடுக்கணும்னு கேட்கிற அப்பா அம்மா, இந்த குழந்தை பிளஸ் டூ வரைக்கும் படிக்க போறது, தெய்வம் மாதிரி என் குழந்தைய கொடுத்துருக்கேன், இதே மாதிரி நீங்க உங்களுடைய பழக்க வழக்கங்களை கொடுங்கன்னு நம்ம கேட்டோமா? கேட்கல. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இந்த மாய உலகத்துல நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வாழ்க்கைக்கு பயன்படுத்துற அத்தனைக்கும் நம்ம மரியாதை கொடுத்துருக்கோம். ஆனா வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கைக்கு கொடுக்கல. காரணம் திமிர் இல்லை, அறியாமையும் இல்லை, நமக்கு அதை பத்தியான ஞானம் இல்லை. இந்த பகுதியிலிருந்து பூங்காற்றின் மூலமாக உங்கள் அனைவருடைய வாழ்க்கையும் உன்னதமாகவும் ஆனந்தமாக மாறுறதுக்கு நம்ம நிச்சயமா வழிகாட்டுதல் பெற போறோம். நிச்சயமா கடவுளை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருமே குழந்தைகள் மாதிரி தான். அதால இதுல வயதானவர்கள் சிறியவர்களே கிடையாது. நீங்க வயதானவர்கள் அப்படின்னு உங்களை நினைச்சீங்கன்னா இத்தனை வருட அனுபவத்தில், அதாவது ஸ்கூல் காலேஜ் போடும்போது ஓடி போயிட்டீங்க, அப்புறம் வேலைக்கு ஓடி போயிட்டீங்க, இப்பதான் நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க. இப்போ இத்தனை நாள் அனுபவமும் உங்களுக்கு வரும்பொழுது நீங்கள் ஒரு குழந்தை மாதிரி தான். ஏன்னா இது வரைக்கும் படிச்சதெல்லாம் சொல்லி கொடுத்தது, இனிமே நீங்க வாழ போற வாழ்க்கை தான் தெரிஞ்சது. அதால நீங்க குழந்தையா கூட உங்களை நினைச்சுக்கலாம். அதால வாழ்க்கையில தெய்வமாக பிறந்த நாம் உண்மையை மட்டும் இப்போது புரிந்து கொண்டால் நிச்சயமாக ஆனந்தமாக வாழ முடியும். நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோளே ஆனந்தமாக வாழறது தான். இப்ப இந்த ஆனந்தமாக வாழறதுக்கு இந்த வாழ்க்கை உளவியல் வழிகாட்டுதல், லைஃப் சைக்காலஜி எப்படி ஹெல்ப் பண்ண போறதுன்னா, இது ஒரு மாய மாஸ் மீடியா உலகம். எது உண்மை எது பொய் எது நல்லது எது கெட்டதுன்னு கண்டுமே பிடிக்க முடியாது, கண்டே பிடிக்க முடியாது. பல உண்மைகள் எனக்கு ஐம்பது வயசுல தெரியுது, சில பேருக்கு எண்பது வயசுல தெரியுது உண்மை. அப்போ உங்ககிட்ட உண்மையா யாராவது இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதான். நிச்சயமா உங்க உங்களுடைய கண்ணாலே நீங்க கண்டுபிடிப்பீங்க. யார் எந்த வேலையில இருந்தாலும் அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அவங்க முகத்தை கண்ணாடியில பார்த்து அழகுபடுத்தி கொண்டு தான் வெளியில போறாங்க. அழுக்கு இருந்தா சோப் போட்டு எடுத்துருவாங்க, பவுடர் போட்டு அழகு பண்ணிப்பாங்க, ஒரு கான்பிடன்ஸ் வரும், வேலைக்கு போவாங்க எந்த வேலைக்கு போனாலும். ஆனால் வாழ்க்கையில ப்ராப்ளமே நம்ம மனம், நம்ம மனம் எப்படி இருக்குன்னு காட்டக்கூடிய கண்ணாடி நமக்கு இல்லை. அதால நம்ம பேச்சு, பழக்கம் வழக்கம், எண்ணம், செயல் நமக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, எதிரே இருக்கிறவங்களை காட்டக்கூடிய ஸ்கேனரும் நம்மகிட்ட கிடையாது. அதால மற்றவங்களுடைய மனமும் நமக்கு தெரியறது இல்லை. அதால நம்ம இந்த மாய உலகத்துல மாட்டின்னு இருக்கோம். ஸோ இனிமேல் இந்த பூங்காற்றின் மூலமாக அனைவர் வாழ்க்கையும் ஆனந்தமாக நிச்சயம் இருந்தே தீர வேண்டும் என்ற நோக்கத்துடன் நான் பேசிக் கொண்டிருப்பதால் இனிவரும் எபிசோடுகளில் வாழ்க்கை உளவியல் உங்களை ஒவ்வொரு க்ஷணமும் ஆனந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று நிச்சயமாக உங்களுக்கு சபதம் செய்கிறேன். ஏனென்றால் உண்மையை, நன்மையை, இயற்கையை பேசும்போது உண்மை மட்டும்தான் வரும், அதற்கு நம்பிக்கையும் வரும். ஏனென்றால் நான் எதையுமே உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. நான் சொல்வதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அந்த பத்து விஷயம் என்ன என்று நான் வேகமாக உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். சுய ஒழுக்கம், எளிமையே வலிமை, நேர்மறை சிந்தனை, எதிலும் முழு முக்கிய கவனம், தொடர் முயற்சியே நிஜ வெற்றி, வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், பரிசு எப்படி இருக்கிறதோ அதை போல் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒவ்வொரு க்ஷணமும் பரிசாக தெரிய வேண்டும். மற்றவர்கள் பேசுவதை முழுமையாக கேட்டு நீங்கள் எளிமையாக பேசினால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஜாலியாக இருப்பது, ஜோவியலாக இருப்பது, இது ஒன்றும் கடினமான விஷயமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அத்தனை ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அத்தனையும் தீர்க்கக்கூடிய இந்த ஜோவியலாக ஒவ்வொரு க்ஷணமும் வாழப்போவதை நாம் பார்க்க போகிறோம். அடுத்தது வாழ்க்கையில குறிக்கோள் இருக்கணும், இலக்கு இருக்கணும், அதுக்கப்புறம் நோக்கம் இருக்கணும். இது மூணு ஒண்ணுக்குள்ள ஒன்னா பிணைந்து இருந்து விட்டால் உங்களை எந்த கெட்ட சக்திகளாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் உங்களை சுற்றின நேர்மறை மட்டுமே இருக்க போகிறது. அதனால் ஜெயிப்பீர்கள். ஸோ இதுக்கு கடைசியில் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க என்ன வயதுன்றது முக்கியம் இல்லை, வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கடைசி நாள் வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு சக்திசாலிகளாக தெரிவீர்கள். எத்தனைக்கு எத்தனை உண்மைகளை கற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் சாந்தமாகவும் சக்திசாலிகளாக மாறுவோம். ஏனென்றால் இயற்கை நம்மோடு ஒன்றுவிடும். இயற்கை ஒன்றுவிட்ட பின் நிச்சயமாக உங்க வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக இருக்கும். இந்த பூங்காற்று நேயர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அனைவரும் இனிமேல் ஆனந்த வாழ்க்கை தான் வாழப்போகிறோம் என்ற எண்ணத்திலே நான் எல்லாம் வல்ல மகாசக்தியை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.